அரியக்குடி திருவேங்கடமுடையான் கோயில் தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by the Leaders Group of Schools, CBSE and Matric, Karaikudi.
தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் அரியக்குடி திருவேங்கடமுடையான் கோயிலில் ஆண்டுதோறும் வைகாசி திருவிழா சிறப்பாக நடைபெறும். இவ்வாண்டு வைகாசி திருவிழா மே 15இல் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் சுவாமி சிம்ம, ஹனுமந்த, யானை உள்ளிட்ட வாகனங்களில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடந்தது. மே 20 திருக்கல்யாண நிகழ்ச்சி நடந்தது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நடந்தது. காலையில் சுவாமி தேருக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து மாலை 4:30 மணிக்கு தேரோட்டம் நடந்தது. மே 26 தெப்பமும் மே 27 புஷ்ப பல்லக்கும் நடைபெறவிருக்கிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பரம்பரை அறங்காவலர் ஸ்ரீனிவாசன், செயல் அலுவலர் விநாயகவேல் செய்து வருகின்றனர்.
Sponsored by the Leaders Group of Schools, CBSE and Matric, Karaikudi.